ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
M S K உடைய தேசிய செயலாளர் சையது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் உரையாற்றுவார்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜித் சேவை குழுவின் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் சங்கைமிகு இமாம் அவர்கள், உலமாக்கள், ஜமாத்தார்கள், நம்முடைய மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கடந்த ஈரோட்டிலிருந்து துவங்கி கடந்த பனிரெண்டு ஆண்டு காலமாக மஸ்ஜிதை மையமாக வைத்து மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கு கட்டுப்பட்டு மஸ்ஜிதுடைய இமாம் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் மக்கள் பணி மட்டுமே செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு துவங்கப்பட்டது இந்த மஸ்ஜித் சேவை குழு. இதை துவங்கியது யாரு, இது யாரு ஃபவுண்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபவுண்டர் அப்படிங்கிறவங்க நிச்சயமா சத்தியமா பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மஸ்ஜிதுல வச்சு இந்த நல்ல காரியங்களை முதல் முறையாக அவங்க செஞ்சாங்க. மஸ்ஜிதை உருவாக்குனது அவங்க தான், மஸ்ஜிதுல ஜமாத்தை உருவாக்குனது அவங்க தான், இந்த இமாமத்தை உருவாக்கியது அவங்க தான், அதே போல மஸ்ஜிதுல தான் ஹிதுமத்து செய்ததும் அவங்க தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்டது, அவர்கள் வைத்த பேர் தான் மஸ்ஜிதே தவிர நம்ம வச்ச பேர் அல்ல மஸ்ஜிது. ஸோ அந்த மஸ்ஜிதுல ஒரு ஹிதுமத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது காலாகாலமாக நம்முடைய இஸ்லாத்துடைய வரலாற்றுல இருக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா அது இப்ப மஸ்ஜிதை விட்டு பல நல்ல காரியங்கள் வெளியில போக ஆரம்பிச்சிருச்சு. சோ அதை மீண்டும் நம்ம பள்ளிக்குள்ள கொண்டு வரணும், மஸ்ஜிதுக்குள்ள கொண்டு வரணும். மஸ்ஜித் ஒண்ணுதான் கியாமத்து வரைக்கும் இருக்கும், மஸ்ஜிதுடைய ஜமாத்து தான் அது அல்லாஹ்வுடைய ஜமாத்து அப்படிங்கிற ஒரு உயர்ந்த கொள்கையில ஆரம்பிச்சது. அல்லாஹு தாலா அதை கபூல் செய்து கொண்டான், அதை ஏற்றுக்கொண்டான். ஏன்னா நம்ம ஒரு வெளியில ஒரு அமைப்பு ஆரம்பிச்சா அதுக்கு தலைவர் நம்ம யாரோ ஒரு நபரை தான் போடுவோம். ஆனா மஸ்ஜிதுங்கும் போது அமீர் அல்லாவே இருக்கான், அது அவனுடைய வீடு.
அவன் வீட்டுல செய்யும் போது எல்லா நல்ல காரியம் நடக்குது. அதுல மஸ்ஜித் சேவை குழுவுல பல அஜெண்டாக்கள், நீயத்து போர்டு அப்படின்னு சொல்லியே பல மஸ்ஜிதுகள்ல பள்ளிக்கு வெளியில நீயத்து போர்டுன்னு அந்த போர்டு வைக்கிறோம். அந்த போர்டுடைய பேரே நீயத் போர்டு. ஏன்னா அது இருக்கிற அத்தனை சேவையும் நம்ம போன உடனே ஒரே வாரத்தில் ஆரம்பிக்க முடியாது. ஒரு பள்ளிவாசல்ல நமக்கு கொடுக்குற ஒரு வார காலம் தங்கி இருந்து அங்க ஒரு ஒர்க் பண்றோம். அப்படி ஒர்க் பண்ணும்போது அந்த ஒரே வாரத்திலேயே நம்முடைய அத்தனை அஜெண்டாவையும் நம்ம செய்ய முடியுமானா இம்பாசிபிள். அப்ப நாங்க என்ன சொல்றோம், ஒரு நிய்யத்து போர்டு வைங்க. முதல்ல ஒன்னு ரெண்டு ஆரம்பிப்போம், உணவு மருத்துவம்னு ஆரம்பிப்போம். ஆனா அந்த போர்டை வந்து நீங்க வச்சிருங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிகா சித்தா என்று சொல்லுகிற ஆறு கிரந்தங்களிலுமே முதல் ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணங்களின் அடிப்படையில் தான் அமல்கள் நிச்சயமா அமையும். அப்ப அந்த போர்டை வச்சுட்டா பார்க்கக்கூடிய ஜனங்க, நிர்வாகம் பார்க்கும், மக்கள் பார்ப்பாங்க, ஒன்னு செஞ்சுட்டாங்களே, ரெண்டு செஞ்சுட்டாங்க, மூணு செஞ்சுட்டாங்க, அப்ப அந்த நாலு எப்ப செய்ய போறாங்க? இந்த எண்ணம் வந்து முழு ஜமாத்தையும் சுத்திக்கிட்டே இருக்கும்போது எண்ணம் ஒரு நாள் செயலாயிரும். சேலத்துல எல்லா போர்டுலுமே பாத்தீங்கன்னா அரசு துறை தேர்வுக்கு பயிற்சின்னு போட்டு வச்சிருப்போம். ஆனா எனக்கு கவலை, எங்கேயுமே ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லி. ஆனா சேலத்துல அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் உட்கார்ந்தாங்க. சேலம் ஜாமியா மஸ்ஜிதுல நாங்க மஸ்ஜித் சேவை குழு சார்பா ஒரு அரசு துறை தேர்வுக்கு பயிற்சி போர்டு எழுதி போட்டிருக்கிறோம், அதை நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்னு நாங்க எல்லாரும் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துட்டு ஒரு குழுவை உருவாக்கி சில ஆசிரியர்கள்லாம் கொண்டு வந்து முதல், அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்கறாங்கன்னா, நம்ம இதெல்லாம் செஞ்சிடலாம், முதல் மாசத்துக்கு ஃபண்டுக்கு ஃபண்டுக்கு எங்க போறது அப்படிங்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், ஒரு மாசத்துக்கு எங்க எம்எஸ்கே சார்பாவே ஒரு மாசத்துக்கு நாங்க ஃபண்டு கொடுத்துறோம், ரெண்டாவது மாசத்துக்கு அல்லாஹ் கொடுப்பான் ஆரம்பிங்க அப்படின்னு உடனே ஒரு மாசத்துக்கு ஃபண்டு கிடைச்சிருச்சுல, முதல்ல ஆரம்பிங்க, ரெண்டாவது மாசம் என்னங்கிறத அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு உடனே எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஃபண்டு வந்துச்சு, டீச்சர்ஸ் வந்தாங்க, எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸுக்குள்ளார நீட் கோச்சிங் கொடுத்து T N P S C group four, group two, group ஒன்லாம் கொடுத்து இப்ப அந்த மஸ்ஜிதில் இருந்து ஏழு பேருக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிருச்சு. எம்பிபிஎஸ் மஸ்ஜிதுல இருந்து ஏழு நபர்களுக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிருச்சு. அதுல மூணு நாலு முஸ்லிம்ஸ், ரெண்டு மூணு மாற்று மத சகோதர மாணவர்களும் அங்க படிச்சுட்டு மஸ்ஜிதுல வந்து மிக பெருமையா சொல்றாங்க, நாங்கள் இந்த மஸ்ஜிதிலிருந்து நாங்கள் டாக்டர்களாக உருவாகிறோம். எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. ஒரு கோடி ரூபா கொடுக்க வேண்டிய சீட்டுக்கு ஒரு பள்ளிவாசல்ல வச்சு இந்த மாதிரி வராண்டால வச்சு கிளாஸ் எடுத்ததுல ஆயிட்டாங்க. ஏன்னா மஸ்ஜிதில் எது செய்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி வரும். மஸ்ஜிதில் நீங்க என்ன செஞ்சாலும், நிர்வாகத்தின் பேர்ல செஞ்சாலும், இமாம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இமாம் அவர்கள்ட்ட நீங்க மார்க்க ஆலோசனையை கண்டிப்பா கேட்கணும். நாம சேவை செய்யறோம்னு சொல்லிட்டு போவோம், இமாம் சேவை செய்வோம். ஆனா அந்த சேவை எப்படி ஆகும்னு சொன்னா அது சரியத்துக்கு உட்டு உட்பட்டு செய்ய வேண்டியதா இருக்கணும். சரியத்து இல்லாம அன்னைக்கு ஒரு பள்ளிவாசல்ல பார்த்தா வாடகைக்கு விடுறாங்க, நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம வாடகைக்கு விட்டா நல்லா வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சு நம்ம எல்லா செலவும் செய்யலாம் அப்படின்னு அங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இமாம் வந்து அங்க இல்ல, இமாம் அந்த கூட்டத்துல இல்ல, இமாம் வெளியே உட்கார வச்சு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. எதுக்குன்னா ஒரு பேங்க்குக்கு வாடகைக்கு விடுறதுக்காக. பள்ளிவாசல் இடத்த பேங்குக்கு வாடகைக்கு விடுறதுக்கு இமாமே இல்லாம மசூரா நடந்துட்டு இருக்குது. இமாம் என்னைய கூப்பிட்டு கவலைப்பட்டாரு, பாருங்க பேங்குக்கு வா இமாம் சொல்லுங்க அப்படின்னு கூட்டிட்டு போய். அது மாதிரி மஸ்ஜித் சேவை குழுவுல நடக்கக்கூடிய அத்தனை நல்ல காரியங்களுக்கும் அந்த மஸ்ஜிதுடைய இமாமுடைய உலமாக்களுடைய கண்டிப்பாக மார்க்க ஆலோசனையோட நம்ம செஞ்சா தான் நம்ம ஜேர்னி வந்து சேஃபா போய் சேரும் இன்ஷா. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கும்போது நம்முடைய மஸ்ஜித் நிர்வாகம், பெரிய தோட்டத்துடைய மஸ்ஜித் இந்த நிர்வாகத்துல இந்த சேவையை ஆரம்பிக்கிறோம். இதுவும் மஸ்ஜித் சேவைக்குள்ள நீண்ட காலாக எழுதப்பட்டக்கூடிய இது எழுதிட்டே இருக்கிறோம். நம்முடைய மாவட்ட தலைவர் ஈசா சாதிக் ஆஜார் அவருடைய ஃபேவரைட் சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட். எந்த மஸ்ஜித் சேவைக்குழு எந்த ஊர்ல போய் ஆரம்பிச்சாலும் அவர் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையான வார்த்தைகளை இப்ப நான் மேடையிலையும் சொல்ல முடியாது, நமக்கு சொல்ற அளவுக்கு தகுதியும் கிடையாது. அவ்வளவு ஹோப் கொடுப்பார், இது எப்படியாவது ஆரம்பிங்கன்னு சொல்லி அவர் ஹோப் கொடுக்கறது வந்து நம்மளால சொல்ல முடியாது, அது அவர் தான் சொல்ல முடியும். கொடுத்து இதை ஆரம்பிங்கன்னு பல ஊர்களில் பேசியிருந்தாலும் விரல் விட்டு எண்ணுகிற ஊர்கள் தான் இதை ஆரம்பிச்சிருக்கு. அதுல நல்ல சக்சஸ் பண்ணது நம்முடைய எல்எஸ்ஜேஎம் பெரிய பள்ளிவாசல் நிர்வாகம் பிரமாதமா பண்ணி அதை சக்சஸ் பண்ணியிருக்காங்க பெரிய லெவல்ல. இப்படி ஒரு சில மஸ்ஜிதுகள். ஆனா சொல்ல சொல்ல ஒரு நாள் அது நடந்தே தீரும். எதுக்காக இந்த அழகிய கடன் நமக்கு அவசியம்? நம்ம தான் தான தர்மங்கள்லாம் பண்றோமே, உணவு கொடுக்கறோமே, மருத்துவத்தை பார்த்துக்கிறோமே, இன்னும் சில கல்யாணம் கூட பண்ணி வைக்கிறோமே, இப்படி எத்தனையோ நம்ம சேவைகளை வந்து தர்மங்களா செய்யும் போது, ஜக்காத்துகளை வாங்கி கொடுக்கும் போது கடன் திட்டம் எங்கே தேவைப்படுகிறது? ஒருத்தர் நல்லா பாருங்க, ஒருத்தர் வந்து தர்மமா வாங்கும் போது அவங்க கூனி குறுகுவாங்க, வெக்கப்படுவாங்க, கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஆனா லோன் அப்படின்னு வாங்கும்போது யாரும் வந்து அதை கூச்சப்படுறதும் இல்லை, அதை வந்து தப்பா நினைக்கிறதோ அதை வெக்கப்பட வேண்டிய அவசியமோ கிடையவே கிடையாது. நீ கடன் கொடுப்பா திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தான தர்மங்களுக்கு போது அவர்கள் வெக்கப்படுகிறார்கள், கண்டிப்பா வெக்கப்படுறாங்க. அதாவது அல்லாஹு தாலா வந்து ரெண்டாவது சூரா இருநூத்தி எழுபத்தி மூணாவது வசனம். நாங்க சில குர்ஆன் ஆயத்தை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா அதுக்கு என்னமோ தெரியல தப்சீர் மட்டும் வந்துகிட்டே இருக்குது. ஆயத்து கம்மியா இருந்தாலும் தப்சீர் மட்டும் வந்துகிட்டே இருக்குது. அப்படி ஒரு ஆயத்து வந்து என்னன்னா, தான தர்மங்கள் யாருக்கு அப்படிங்கும் போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சில ஏழைகள் இருப்பார்கள், அவர்கள் தங்களை அல்லாஹ்வுக்காக முற்றிலும் அர்ப்பணித்துக் கொள்வார்கள், அவர்கள் யாரிடமும் எதையும் வற்புறுத்தி கேட்க மாட்டார்கள், தங்களை செல்வந்தர்களாக காட்டிக் கொள்வார்கள்.
தங்களை பணக்காரனா காட்டிக்குவாங்க. எங்க ஊர் பக்கம்லாம் ஒன்று இருக்குது, வாயில வெத்தலை பாக்கு, வயித்துல பசி. வயித்துல பசி இருக்கும், ஆனா அதை மறைக்கிறதுக்காக வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது, நானும் பிரியாணி தான் சாப்பிட்டுருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிறது. என்ன அர்த்தம்னா, இவர் என்னை எவனும் ஏழைன்னு சொல்லக்கூடாது, என்கிட்ட வந்து எவனும் காசு கொடுக்க கூடாது, நான் பசியோடு இருந்தாலும் இருப்பேன் இப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கூட்டம் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்குது, கண்டிப்பா இருக்குது. அதுதான் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். அவர்களுக்கு நீங்கள் நல்லதிலிருந்து எதை செலவு செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அப்ப ஏழைகள்னா சும்மா எல்லாம் வந்து கேட்டுருவாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. நீ கட்டுக்கட்டா பணத்தை வச்சாலும் அதை வாங்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அது கஷ்டமோ பஞ்சமோ பசியோ பட்னியோ நோயோ நொடியோ ஸ்கேன் பண்ற காசு இல்லையோ அதெல்லாம் தேவையில்லை, உன் காசு எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அல்லாவே கொடுத்தா கொடுக்கட்டும்னு காத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கத்தான் செய்யுது. இப்ப இப்படி ஒரு கூட்டத்தை தான் MSK கண்டுபிடிக்குது. நல்லா கேட்டுங்க. வந்து வாங்குற கூட்டத்தை நாம கண்டுபிடிக்கிறது இல்லை, அதுக்கு MSK தேவையே இல்லை. நீங்க கர்ச்சிப் இலவசம்னா அதுக்கு ஒரு நூறு பேர் வருவான், நீங்க புடவை இலவசம்னா அதுக்கு ஒரு நூறு பேர் வருவான். ஆனால் அந்த நூறில் வாங்காமல் வீட்டுக்குள்ளேயே தன் தாத்தா எப்படி வாழ்ந்தார், தன்னுடைய நன்னா எப்படி வாழ்ந்தார், தன்னுடைய அப்பா எப்படி வாழ்ந்தார், அப்படியெல்லாம் வாழ்ந்துவிட்டு இன்று மட்டும் நமக்கு வறுமை வந்து விட்ட காரணத்தினால் நாம போய் லைன்ல நின்று அந்த வேட்டி சேலை வாங்கினா நம்முடைய குடும்பத்துடைய கௌரவம் என்னவாகும் அப்படின்னு கூனி குறுகி வராமல் இருக்கக்கூடிய அந்த ஏழைகளை கண்டறிந்து கொடுப்பதுதான் மத்திய சேவை குழு. அதுக்கு தான் இத்தனை ரிப்போர்ட், சர்வே எடுக்கிறது, பள்ளிக்கு போய் தங்குறது, ரொம்ப அது ஒரு ஹிக்மத்தா சேரணுங்க. மத்திய சேவை குழு அவங்கள தான் கரெக்டா கண்டுபிடிக்கிறோம். இப்ப யார் வந்து எங்களுக்கு வேண்டாம், நாங்க ஒதுங்கி இருக்கிறோம், நாங்க மறைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை கண்டுபிடித்து அவர்களை கொண்டு வந்து நாம் அவர்களுக்கு கொடுத்து அவங்களை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது. அப்ப இந்த கூட்டம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இவர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, இவங்க தான் போய் வட்டிக்கு வாங்குறாங்க. நல்லா புரிஞ்சதா உங்களுக்கு? தான தர்மம் கேட்கறான், தனக்கு ஒரு கஷ்டம்னா டக்குன்னு பள்ளிவாசல் முன்னாடி நின்று கேட்கறான் ஜி, அவனுக்கு காசு கிடைக்கும் கண்டிப்பா. பஸ் ஸ்டாண்ட் நின்று கேட்டா கண்டிப்பா காசு கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நீங்க அவங்க இன்கம்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நமக்கே ஆசை வந்துடும், ஆகா ரொம்ப பயங்கரமான பிசினஸா இருக்கேன்னு. அவ்வளவு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்றோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். வசூல் பண்றதுக்கு ஆயிரம் இருக்குது கேட்டு வாங்குறதுக்கு. இப்ப கேட்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னா, கேட்டா கேவலமாயிருமே என்பதற்காக ரகசியமாக வட்டிக்கு வாங்குகிறார்கள், மறைமுகமாக வட்டிக்கு வாங்குறாங்க, தொப்பியை கழட்டிட்டு போய் வட்டிக்கு வாங்குறாங்க. ஏன்னா கண்ணியத்தை அவங்களுக்கு வட்டி வாங்குறதை விட கண்ணியத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்ப அவர்களுக்குத்தான் இந்த பைத்துல் மால் ஆரம்பிக்கப்படுகிறது. இது எப்படி இது இது எப்படிப்பட்ட கேரக்டர் வரும் அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி அவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வரும், அல்லது அஞ்சாம் தேதியில ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆனா அதுக்கு முதல் மாசத்துல ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதியில அவருக்கு ஒரு பிரச்சனை வரும். அது நோயா இருக்கலாம், ஒரு ஸ்கேனா இருக்கலாம், அல்லது ஒரு காலேஜ் ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூடியதா இருக்கலாம், அல்லது ஒரு வீட்டு வாடகையா கூட இருக்கலாம். இப்ப இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து அவங்களுக்கு வரும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்க போய் யார்ட்டையும் போய் தர்மம் கேட்கக்கூடிய கூட்டமும் அவர்கள் அல்ல. சம்பளம் வரப்போகுது, ஆனா ஒரு பத்து நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அவசரமா பணம் தேவைப்படுது. அவங்க யார்ட்டையும் போய் கைமாத்தோ இல்ல சும்மா கொடுன்னு கேட்கறதுக்கும் அவங்களுக்கு கூச்சம். அப்ப அவங்கள்ட்ட நகை இருக்குது, நகை இருக்குது, நகையை கொண்டு வந்து தைரியமா கொண்டு வந்து மஸ்ஜிதில் கொடுக்கலாம். ஒரு பவுனை கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பணம் வந்து பத்து நாள் இருபது நாளே வருது, அல்லது ஒரு மாசத்துல வருது, ரெண்டு மாசத்துல வருது. வந்துச்சுன்னா அந்த பணத்தை கொடுத்து போட்டு நகையை வாங்கிட்டு போயிடலாம். சரி, இப்ப இந்த மாதிரி நம்ம பணத்தை கொடுத்து நகையை வச்சு பணம் வாங்கும் போது அதுக்காக நம்ம நிர்வாகத்துக்கு நம்ம வந்து கடன் கொடுக்க போறோம். இப்ப என்ன அப்படின்னா, சொர்க்கத்துல வந்து ஒரு வரியை எழுதி போட்டிருக்கான். என்னன்னா, தானம் தர்மம் செய்தால் ஒரு நன்மை, கடன் கொடுத்தால் பதினெட்டு நன்மை கிடைக்கும். ஏன் அப்படி? நீங்க பாருங்க, ஒரு லட்ச ரூபா தர்மம் பண்ணி பாருங்க, அன்னைக்கே மறந்துடுவீங்க. ஒரு லட்ச ரூபா நீங்க தர்மம் பண்ணி அன்னைக்கே ஐநூறு ரூபா கடன் கொடுத்து பாருங்க, நோட்டு எழுதி வச்சு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு ஒரு சபுர் வேணும், அதுக்கு ஒரு பொறுமை வேணும். அந்த கடன் கொடுத்தது, கடன் அதாவது கடன் வாங்கியவனுடைய நிலை எப்படி இருக்கும்னா, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். கடனை வாங்கினவன் எல்லாருக்கும் கொஞ்சமாவது அனுபவம் இருக்கும், வாழ்க்கையில ஒரு முறையாவது கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அந்த கடன்காரன் முகத்தை பார்க்கும்போது நம்ம இதயத்துல ஒரு கலக்கம் ஒண்ணு வரும் பாருங்க. அது சாதாரண கலக்கம் அல்ல. அதுதான் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் ஒரு இதே இருக்குது. அந்த அடிப்படையில இங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதுல ஒரு ஒரு பவுனை வச்சு நம்ம வாங்குறோம். மஸ்ஜிதுடைய பைத்துல் மால் என்பது நகையின் பேரில் மட்டும்தான் கொடுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பைத்துல் மால் ஆரம்பிச்சு, ஒரு ஊருக்கு போறேன், பள்ளிவாசல்ல வந்து ஒரு அஞ்சாறு லட்ச ரூபாய் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. வச்சு ஆறு மாசம் ஆச்சு, கொடுக்காமே வச்சிருக்கிறாங்க. நான் போய் கேட்டேன், ஏங்க கொடுக்கவே இல்லை? ஜி நல்லா தெரியும், கொடுத்தா வரவே வராது. ஒரு ஆறு மாசத்துக்கு ஆசை பார்த்துட்டு இருக்கிறோம், நாங்களும் பைத்துல் மால் வச்சிருக்கிறோம்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்காவது எங்கள்கிட்ட கேஷ் இருக்கட்டுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன் நல்லா தெரியும் எங்களுக்கு கொடுத்தா வராது. அப்ப நான் கேட்டேன், எப்படி கொடுக்க போறீங்க? இல்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், அதுக்கு வந்து பள்ளிவாசல் சார்பா ஒரு ஜாமீன் லெட்டர் கொடுத்தா போதும், நாங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம், நகை நகையெல்லாம் வாங்குறது இல்ல. அப்ப நான் சொன்னேன், அது தர்மமா கொடுத்துருங்க, நிச்சயமா வரப்போறது இல்ல. நீங்க என்ன செய்வீங்கன்னா, ஜாமீன் கையெழுத்து வாங்கி பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, அவன் வாங்கிட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. ரெண்டாவது அவன் பள்ளிவாசலுக்கு வர மாட்டாரு, ரெண்டாவது உங்களை பார்த்தாலும் அந்த பக்கம் ஓடிடுவாரு. நல்லா இருக்கிறவனையும் சேர்த்து நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து விரட்டி விட்டுறாதீங்க. ஒண்ணு, நகையை வாங்கிட்டு கொடுத்தா அந்த பைத்துல் மால் தாங்கும். நகையை வாங்காம கொடுத்தா அது தர்மமா தான் கொடுக்கணும். நான் கொடுக்க வேணாம்னு சொல்ல, தர்மமா கொடுத்துரு. திருப்பி கேட்கும் போது ஏன் அவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு? அதனால அவசியம் நகையின் பேரில் கொடுக்கக்கூடிய பைத்துல் மால் தான் இந்த பைத்துல் மால். சும்மா இது ஜாமீன் பேர்ல கொடுக்கறது அல்ல. அது அப்படி வந்து பல இடங்கள்ல ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஒரு இடத்துல இல்ல, பல இடங்கள்ல ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, பொதுவாகவே நம்ம எல்லாத்துடைய ரூல்ஸையுமே நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு பேங்க் வந்து என்னென்ன ரூல்ஸ் வச்சிருக்குதோ அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம வைக்கலாம். ஆனா நம்மகிட்ட வந்து வட்டி கிடையாது, அவ்வளவுதான். கொடுத்த காசை திருப்பி கொடுத்தா போதுமே தவிர, இப்ப சேலத்துல ஒரு தனி நபர் ரொம்ப தீவிரம், ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து இந்த இந்த சிஸ்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோடிக்கணக்கான ரூபாயை போட்டார். போட்டு கொடுத்துட்டு அவரால் வாங்கவே முடியல, அந்த பணத்தை திருப்பி வாங்கவே முடியல, படாத பாடுபட்டார். சேலத்துல கேவி ஹாஜியார், நீங்க வேணா கேட்டு பாருங்க, இந்த சிஸ்டத்தை வந்து இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே யோசனை பண்ணி அவருடைய சொந்த முதலீட போட்டு பண்ணார். ஆனா எல்லாமே இந்த மாதிரி ஒரு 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 முறையா செய்யல. என்ன முறைனா, ஒரு நகையை வாங்கிட்டு கொடுத்தா தான் அந்த பணம் வரும். இப்ப சமீபத்துல ஒருத்தருக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு பைத்துல் மால் கடன் கொடுக்குது கடன் கொடுக்குது கடன் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது எந்த அளவுக்கு பண்றாங்கன்னா, இங்க பாருப்பா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன் வீடு கட்டுறதுக்கு, நீ கொஞ்சம் கொஞ்சமா கொடு, ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா கொடு, மூவாயிரம் மூவாயிரமா கொடு, வாங்கிக்கிறோம். ஆனா அக்ரிமெண்ட் போட்டு தான் கொடுப்போம்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. பள்ளிவாசல் ஜமாத்து ரெஜிஸ்டர் பண்ணி அந்த பணத்தை கொடுத்தாங்க. அவர் கரெக்டா கட்டி முடிச்சிட்டாரு, எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. அப்ப ஒரு பேங்க் என்னென்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணுமோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுமே தவிர நம்ம முதலுக்கு விட நாம கொடுத்த முதலை விட ஒரு ரூபா நம்ம சேர்த்தி வாங்கக்கூடாது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், அதாவது நீங்க முதல்ல மட்டும் வாங்கிக்கங்க, எஞ்சி உள்ள வட்டியை விட்டு விடுங்கள். அப்படி யார் வந்து அந்த வட்டியை கேட்கறீங்களோ நீங்கள் அல்லாஹ்வோடு ரசூலோடு நீங்கள் போர் செய்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலோடு நீங்கள் போர் செய்கிறீர்கள். எனவே நீங்க முதலை மட்டும் வாங்கிக் கொள்ளுங்கள். இரண்டாவது, அதாவது ஒன்பதாவது சூரா அத்தௌபால நூத்தி மூணாவது வசனத்துல அற்புதமான ஒரு ஆயத்து ஒண்ணு அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்து ரொம்ப இந்த இடத்துக்கு தேவைப்படுது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் சொல்றான், நீங்க செல்வந்தர்களிடமிருந்து ஒரு பங்கினை ஏழைகளுக்காக புடுங்கிக் கொள்ளுங்கள். சொல்ல போனா அப்படித்தான் சொல்லும், வாங்கிக் கொள்ளுங்கள், எடுத்துக்க எடுத்துக்கங்கிறான், வாங்கணும்னு சொல்ல, எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கிட்டு அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். யாருக்கு? அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். அந்த துஆவை கொண்டு அவர்களுக்கு சாந்தி உண்டாகும், நிம்மதி உண்டாகும். இன்னைக்கு யாரெல்லாம் நிம்மதி இல்ல, தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அவங்க எல்லாம் வந்து இந்த அழகிய கடன் பைத்துல் மாலுக்கு ஒரு நன்கொடையை கொடுங்க. கொடுத்துட்டு கண்டிப்பா கொடுத்த உடனே யாரு கையில கொடுக்குறீங்களோ அவங்களவே துஆ செய்ய சொல்லிருங்க. நீங்க துஆ செஞ்சுட்டு போங்க, இன்ஷா அல்லாஹ் தூக்க மாத்திரை இல்லாம அல்லாஹ் தூக்கத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது அப்படி கிளீனா இருக்குது. நீங்க நபியே, நீங்கள் செல்வந்தர்களிடமிருந்து அந்த செல்வத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக் கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அதை கொண்டு அவர்களுக்கு சாந்தி உண்டாகும், நிம்மதி உண்டாகும். ஆக அந்த அடிப்படையில இந்த பைத்துல் மாலுக்கு நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் அது தர்மம் செஞ்சா ஒரு நன்மை, இங்க ஒரு ரூபா கொடுத்தா அது பதினெட்டு நன்மை. இது யார் வந்து இதுக்காக நன்கொடை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், கண்டிப்பாக ராகத்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்க கடனா கூட கொடுக்கலாம் இல்லைங்களா ஜினாஜர்? கடன் கூட கொடுக்கலாம்ல, அப்படி சிஸ்டம் இருக்குதா?
அதாவது ஒரு சில பைத்துல் மால்களை பார்த்தீங்கன்னா சும்மா நான் கையில் வச்சிருக்கேங்க பணம், நீங்க வச்சுங்க, ரெண்டு லட்ச ரூபா வச்சுங்க, ரொட்டேஷன் பண்ணுங்க, திருப்பி நான் வந்து உங்களுக்கு தேவைன்னா நான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன், அந்த பணத்தை திருப்பி கொடுங்க. இப்போ சும்மா வீட்டில் இருக்கக்கூடிய பணம் இங்க பைத்துல் மாலுக்கு வந்துச்சுன்னா அது பல ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ரொட்டேஷன் பண்ணிட்டு திரும்ப அந்த காசு உங்களுக்கே வரப்போகுது. பீர்வால் இருக்கிற காசு அது உங்களுக்கே மீண்டும் வரும். அது பல பேருடைய கண்ணீரை தொடச்சு வைக்கும், பல பேருடைய வட்டியை ஒழிச்சிருக்கும், பல பேருடைய மானத்தை அது காப்பாத்தி இருக்கும். திருப்பி அந்த காசு உங்க பீர்வாக்கே வந்துடும். அப்படி பல ஊர்களில் வந்து ரொட்டேஷனும் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்கலாம். ஆட்டோ வாங்கி கொடுத்தா ஆட்டோவுக்கு பேங்க் என்ன முறை வச்சிருக்கிறோ அந்த முறை தான் ஃபாலோ பண்ணணும். ஆனா ஒரு ரூபா கூட நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடாது. வீடு கட்டி கொடுக்குற அளவுக்கு நீங்க உயரலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் நம்ம வந்து கொடுத்த காசை நமக்கு திருப்பி கொடுத்தாங்கன்னா அதுவே போதும். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பைத்துல் மால் ஆரம்பம் வைக்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டில் உள்ள இன்னும் எத்தனை ஊர்களில் மஸ்ஜித் சேவைக்குழு இயங்கிக்கிட்டு இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாமே இது உருவாகணும். அப்படின்னா ஒரு இடத்தில் அதை மிகச்சரியாக மிக முறையாக செய்தால்தான் அது பரவும். ஒரு இடத்துல ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் அப்படின்னா அது யாரும் அடுத்து காப்பி பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு எல்எச்ஏஎம் பெரிய வில்லியாசில சக்சஸ்ங்கிறனால தான் இங்க பெரிய தோட்டத்துக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. பெரிய தோட்டத்துல சக்சஸ் அப்படின்னா அடுத்து படப்படப்படன்னு மூணாவது பள்ளி நாலாவது பள்ளின்னு சொல்லி இந்த பைத்துல் மால் சிஸ்டம் அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஒரு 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 முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் இந்த இடத்துல. என்னன்னா, நல்லதை தூண்டுறது ரொம்ப முக்கியமா இருக்குது. நல்லதை செய்யறதை விட நல்லதை தூண்டுறது ரொம்ப முக்கியம். தூண்டாதவனுக்கு தான் அல்லாஹ் நரகம்ங்கிறான். வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கின், அவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும்படி தூண்டவில்லை. கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னா சாதிக் ஹாஜியார் இதுக்கு வரவே தேவையில்லை, ஏன்னா கொடுத்துறாரு. தூண்டுறதுக்கு தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வராங்க. இப்ப நம்ம எல்லாருமே வந்து முழு மத்திய சேவைகளுடைய அம்சம் என்னன்னா, கொடுக்கறதா இருந்தா அவங்கவுங்க அந்த பாக்கெட்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கிட்ட காசை புடின்னு சொல்லி கொடுத்து போட்டு நம்ம வேலையை முடிச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லல, கொடுக்க தூண்டு. இப்ப வந்து மதுரையில வந்து ஏ கே அகமது ஹாஜியார்னு ஒரு பெரிய செல்வந்தர், அவர் தான தர்மம் காலம் பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் தான் அவர். ஆனா எம்எஸ்கேல வந்து ஒவ்வொரு மஸ்ஜிதா போய் பார்த்து இந்த ஏழைகளுக்கு உணவு கொடுக்க தூண்டுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதுக்காகத்தான் உங்க முத்தவழி வந்து பார்த்திருக்கிறேன், நீ எம்எஸ்கே ஆரம்பிங்க, அதை கொண்டு ஏழைகளுக்கு உணவு போகும்னு சொல்லி தூண்டனாரு. தூண்டனதுல ஒரு மூணு நாலு மாசத்துல முப்பத்தொரு சேவைக்குழு ஆரம்பிச்சாச்சு. ஒரு ஏழு எட்டு லட்சம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான் போக ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்ன சொல்றாரு, நான் இது வரைக்கும் நான் வந்து முதலீடு போட்டு தான் சம்பாரிச்சேன், ஆனா முதல் முறையா முதலீடே இல்லாம எனக்கு நன்மை அல்லாஹ் எம்எஸ்கேல கொடுக்குறான். அப்ப தூண்டுறதுங்கிறது கொடுத்தால் கொஞ்சம், தூண்டனா மழை, கொடுத்தா மடு, தூண்டனா அது பெரிய மலை. அப்ப தூண்டுறதுக்கு என்ன தேவைன்னா இங்க நடக்குது அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரியணும்னா கண்டிப்பாக ஒரு போட்டோ ஒண்ணு அவசியம் தேவை. நீ என்ன செஞ்சாலும் ஒரு பதிவு ஒண்ணு கண்டிப்பா போட்டுக்கிட்டே இருங்க. அதை பாக்குறவங்க சலிக்கிறாங்க, நமக்கு கவலையே வேணாம். நல்லதை கூட பார்க்க முடியலன்னா அவங்க நமக்கு என்ன பிரயோஜனம்? அதனால என்ன செஞ்சாலும் ஒரு சின்ன நல்ல காரியம் செய்தாலும் அதை வந்து நம்முடைய எம்எஸ்கேல தாராளமாக பதிவு செய்து அதை பரப்பணும். எதை போட்டோ எடுக்கணும், எதை போட்டோ எடுக்கக்கூடாது அப்படிங்கறத நம்ம தெளிவான ஒரு நமக்குன்னு ஒரு அறிவு வேணும். அதாவது இந்த போட்டோ எடுக்கிறதுக்கு எது எடுக்கணும் எதை எடுக்க கூடாதுங்கிறதுக்கு ஒரு தெளிவான வசனம், திருக்குர்ஆன் வசனம் என்னன்னா ரெண்டாவது சூரா இருநூத்தி எழுபத்தி ஒன்னு. எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டு படிச்சு பாருங்க, நான் சொல்றது சரியா இருந்தா சொல்லுங்க. நீங்கள் தான தர்மங்களை பகிரங்கமாக செய்தால் அதுவும் நல்லதே. தான தர்மங்களை நீங்கள் பகிரங்கமாக செய்தால் அது நல்லதே, அது பிறரையும் ஆர்வம் ஊட்டும். இதைத்தான் நம்ம போட்டோ எடுன்னு சொல்றோம். இந்த வசனத்தை தான் நீங்க மஸ்ஜிதுல வைங்க, மளிகை ஜாமானத்தை அடுக்கி வைங்க, ஒரு எம்எஸ்கே உடைய போர்டு வைங்க, ஒரு துவா செய்யுங்க, அந்த இது இத்தனை இத்தனை குடும்பத்துக்கு எங்களுக்கு தேவைன்னு போடுங்க, இவ்வளவுதான் எங்களால வசூல் பண்ண முடிஞ்சிச்சுன்னு போடுங்க, இன்னும் இவ்வளவு பாக்கி இருக்குதுன்னு போடுங்க, அதை ஒரு போட்டோ எடுங்க. இப்ப ஜும்மா தொழுகை வந்தவங்க அத்தனை பேரும் பார்ப்பாங்க, காசு கொடுத்தவங்களும் பார்ப்பாங்க, கொடுக்காதவங்களுக்கும் கொடுக்க தோணும். பிறகு அந்த போட்டோ எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் எம்எஸ்கே வந்து பார்த்து பார்த்து ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மஸ்ஜித் சேவை குழு சவுத் இந்தியா பூரா போகுதுன்னா எனக்கு எந்த சொந்தக்காரங்களும் தென்னிந்தியா பூரா இல்லை. ஆனா யார் கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறாங்கன்னா எல்லாமே இந்த ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் இந்த போட்டோவை பார்த்துட்டு அதை பத்தி விசாரிச்சு அதை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பல ஊர்களில் என்னை கூப்பிடுறாங்க, நாங்க போறோம், ஆரம்பிக்கிறோம். உங்களுடைய போட்டோ வந்து மறைமுகமாக மஸ்ஜித் சேவை குழுவை தமிழகம் எங்கும் கொண்டுட்டு போய் சேர்த்ததுக்கு ஒரு காரணமா இருக்குது. அப்போ ஒண்ணு, ஜும்மால வச்சு எடுத்தீங்கன்னா ஜும்மால தொழுக வர்றவங்க பாக்குறாங்க, ஊர்க்காரங்க பாக்குறாங்க, பணம் கொடுத்தவங்க பாக்குறாங்க, கொடுக்காதவங்களுக்கு பார்த்தாங்கன்னா தூண்டும் நல்லா சொல்றான், பிறரையும் அது தூண்டும்ங்கிறான். இப்ப அதே வசனத்துல செகண்ட் பார்ட் வருது, ரெண்டாவது வசனம் கூட கிடையாது, சேம் வசனத்திலேயே ரெண்டாவது பார்ட் அல்லாஹ் என்ன சொல்றான், ஆனால் நீங்கள் ஏழைகளுக்கு அதை ரகசியமாக கிடைக்கும்படி செய்தால் அது இன்னும் நல்லது, உங்கள் பாவங்களை மன்னிக்கும். ஒரே ஆயத்து பகிரங்கமா செய்யி அது பிறரை ஆர்வம் ஊட்டுது. அதே ஆயத்துடைய செகண்ட் பார்ட் என்ன வருதுன்னா, நீ ஏழைகளுக்கு அதை ரகசியமாக கிடைக்கும்படி செய்தால் அதுவும் நல்லதே, அது உன் பாவத்தை மன்னிக்கும் அப்படின்னு வருது. இப்ப நம்ம என்ன செய்யறது? அப்பதான் நம்ம மஸ்ஜித் சேவைக்குள்ள சிஸ்டம் என்னன்னா, நீங்கள் மஸ்ஜித் கொடுப்பதுகிறது என்பதை பகிரங்கமாக செய்யுங்கள், ஆனால் யாருக்கு கொடுக்கிறோம் என்பதை ரகசியமாக செய்யுங்கள். தயவு செய்து ஒரு ஏழையை கூனி குறுகி வைத்து விடாதீர்கள். பாரம்பரியமாக நல்ல குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து வந்தவர்களை நம்ம கொடுக்கணும்னு சொன்னா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி கொடுத்தாங்கன்னா, தூக்கி தோல்ல மூட்டையை வச்சுட்டு கொண்டு போய் கொடுத்தாங்க. தோல்ல தூக்கி மூட்டையை வச்சுக்கிட்டு ஓடனாங்க, கொண்டு போய் கொடுக்கவில்லை, சமைச்சு கொடுத்தாங்க. சமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் உட்கார்ந்து இருந்தாங்க. ஏன் உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னா சொல்றாங்க, உமர் அலிகளாவுடைய கூட போனவர் சொல்றார், நம்ம தான் கொடுத்தாச்சு, சமைச்சும் கொடுத்தாச்சு, போலாம்ல, பொறுங்க. அழுகிற நிலையில் அந்த குழந்தைகளை கண்டேன், சிரிக்கும் நிலையிலே கண்டுவிட்டு செல்கிறேன். உமர் அலிகளானு கொடுத்த அந்த இது இன்னும் நம்ம எம்எஸ்கேல செய்யல. நம்ம மளிகை ஜாமானத்தை கொடுத்து போட்டு வந்துடுறோம். எங்கேயாவது போய் சமைச்சு கொடுக்குற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்குதா? சமைச்சு சாப்பிட வைக்கிற அளவுக்கு பொறுமை இருக்குதா? அவர்களை சிரிக்க வைத்து வர அளவுக்கு பொறுமை இருக்கிறதா? இன்னும் கலீஃபா உமர் அலிகளானுடைய ஒரு சேவையை கூட, எட்டத்தை கூட நம்மால் தொடக்கூட முடியவில்லை. ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம என்ன செய்யலாம்? நம்மளால தோல்ல வச்சு கொண்டு போய் கொடுக்க முடியலனா கூட ஒரு ஆட்டோ வச்சாவது கொண்டு போய் கொடுத்துருங்க, ஒரு ஆட்டோ வச்சாவது கொண்டு போய் கொடுத்துருங்க, வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுங்க, இசாவுக்கு பின்னாடி கொண்டு போய் கொடுங்க. திண்டுக்கல்ல ஒருத்தர் வந்து லொகர்ல கொடுத்தா வேணாங்கிறாரு, அசர்ல கொடுத்தாலும் வேணாங்கிறாரு, நீ கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பாத்துருவாங்கிறாரு. அவர் பெரிய அஜரத்து, பெரிய அஜரத்தா வாழ்ந்திருக்காரு. என்னை எப்படி தான் இப்ப இப்ப கஷ்டம் வந்துருச்சு, நீ கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா பாப்பாங்களே, சரிங்க நான் இசாவுக்கு அப்புறம் கொண்டு வந்து கொடுக்க சொல்றேங்க அப்படின்னு. அப்ப ஒரே குர்ஆன் ஆயத்தில் இரண்டு பகுதிகள். ஒன்று, நீங்கள் மஸ்ஜிதில் வைத்து தான தர்மங்கள் செய்வதை பகிரங்கப்படுத்துங்கள். அதோட இரண்டாவது பகுதி, ஏழை எளியோருக்கு கொடுப்பதை நீங்கள் ரகசியமாக கொடுங்கள், வீடு தேடி கொண்டு போய் கொடுங்கள், தோல்ல வைத்து கொண்டு போய் கொடுங்கள், ஆட்டோல வச்சு கொண்டு போய் கொடுங்க, இரவுல கொண்டு போய் கொடுங்க. நாம அந்த நூறு பேர்ல நூறு பேர் தொண்ணூத்தி ஒன்பது பேர் வாங்கிக்குவாங்க. ஆனா அந்த ஒருத்தர் கவலைப்பட்டு விடக்கூடாது. அந்த ஒருவருடைய கண்ணியம் காப்பாற்றப்படுங்கிறதுக்கு தான் இந்த எம்எஸ்கேல வந்து எதை போட்டோ எடுக்கணும், எதை போட்டோ எடுக்க கூடாதுன்னு சொல்றோம். சோ அந்த அடிப்படையில நாம் செய்கிற அந்த தான தர்மங்களை, நன்மையை ஏவுதல், குன்தும் ஹைர உம்மத்தி உஹ்ரிஜுத் லின்னாஸ், உம்மத்து உம்மத்துக்கு நீங்க நன்மையை ஏவு அப்படின்னா நன்மைனா எல்லாமே நன்மை தான், எல்லாமே நன்மை தான். இப்ப நம்ம மஸ்ஜித் சேவை குழுங்கிறது உணவு ஆகட்டும், மருத்துவம் ஆகட்டும், அழகிய கடன் ஆகட்டும், அரசு துறை தேர்வுக்கான பயிற்சி ஆகட்டும், பெண்களுக்கான தொழிலாகட்டும், மர வைப்பதாகட்டும், இந்த மாதிரியான ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், எல்லா சாலிகான அமல்களையும் எல்லா நன்மையான அமல்களையும் ஏவரக்கூடிய வேலை தான் நம்ம வேலை. ரெண்டாவது சூரா அல் பக்கரா நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்துல ஈமானுக்கு அப்புறம் அல்லாஹ் இந்த ஹிதமத்தை தான் சொல்றான். ஈமானுக்கு அப்புறம், அதாவது மேற்க தொழுகலாமா கிழக்க தொழுகலாமான்னு ஒரு பிரச்சனை, கிப்லத்தைனின்னு ஒரு மஸ்ஜித் இருக்குது. அந்த பிரச்சனை வரும்போது அல்லாஹ் சொல்றான், இவர் புண்ணியம் என்பது மேற்கிலேயோ கிழக்கிலேயோ முகம் முகம் முகத்தை திருப்புவதில் கிடையாது. அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்க, ரசூல்மார்களை ஈமான் கொள்ளுங்க, வானவர்களை ஈமான் கொள்ளுங்க, மறுமை நாளை ஈமான் கொள்ளுங்க. ஈமானுக்கு அப்புறம் என்ன? உங்க உறவுகளை ஆதரியுங்கள், ஏழைகளை ஆதரியுங்கள், யாசிப்போரை ஆதரியுங்கள். அதுக்கப்புறம் வருது தான தர்மங்கள் சொல்ற சொல்லிட்டு அடுத்தது வாக்குறுதி கொடுத்தா, வாக்குறுதி கொடுத்தா காப்பாத்துங்க. கஷ்டம், நோய் நொடி, போர்க்களங்கள் வந்துருச்சுன்னா சப்ரு செய்யுங்க. இதுவே ஈமான்தாரிகளுடைய அடையாளம், இவர்களே முத்தக்கீன்கள் என்று சொல்லுகிறான். அந்த குர்ஆனாயத்துக்கு பொருத்தமாக இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை அல்லாஹ் நம்மிடமிருந்து வாங்கி கொண்டிருக்கிற ரப்புக்கு சுக்ரியா சொல்லி இந்த ஜமாத்தார்கள் இந்த காரியத்தை நடத்தி கியாமத் நாள் வரை இந்த சேவை தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.